Praise the Lord. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய தினம் நம்முடைய தியானத்திற்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார். அவர் மணவாளனாக வரப்போகிறார். அவர் மணவாட்டியாகிய சபையை சேர்க்கும்படியாக வரப்போகிறார். நீங்க அவருடைய மணவாட்டியாக மாறணுமா? சபையாகிய நீங்க, விசுவாசிகளாகிய நீங்க கிறிஸ்துவின் மணவாட்டியாக மாறணும்னு சொன்னா உங்களுக்கு கீழ்ப்படுகிற குணம் இருக்க வேண்டும். நீங்க கீழ்ப்படிந்தால் மட்டும்தான் கிறிஸ்து வரும்போது, அவர் மணவாளனாக வரும்போது அவருடைய மணவாட்டியாக நீங்க மாற முடியும். நீங்க கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கணும். சரி, இப்போ நீங்க யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி நம்ம ஒரு வேத வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். இந்த வசனத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம்? யாருக்கு நீங்க கீழ்ப்படிந்திருக்கணும்? உங்களை நடத்துகிற உங்க ஊழியக்காரங்களுக்கு நீங்க கீழ்ப்படிந்திருக்கணும். கீழ்ப்படிந்திருக்கீங்களா? உங்க சபையில் உள்ள உங்க ஊழியக்காரங்கள் என்ன சொல்லுகிறாங்களோ வேத வசனத்தின்படி, அந்த வசனத்தின்படி நீங்க கீழ்ப்படிந்து அவங்களுக்கு அடங்கி இருந்தீங்கன்னு சொன்னாதான் நீங்க அந்த கிறிஸ்துவின் மணவாட்டியாக மாற முடியும். நீங்க கீழ்ப்படிந்திருங்க. இப்போ கீழ்ப்படிந்திருந்த ரெண்டு பெண்களை பற்றி நம்ம பார்க்கலாம். முதலாவதாக ரூத்தை பற்றி பார்க்கலாம். ரூத் அந்நிய தேசத்து பெண்ணாக இருந்தாங்க. ஆனா அந்த நகோமிக்கு கீழ்ப்படிந்து நகோமி சொல்லிக் கொடுத்த எல்லா காரியங்களையும் கேட்டு அடங்கி இருந்தபடினால் அந்த போவாசுடைய மனைவியாக மாற்றப்பட்டாங்க. அப்படி ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கீழ்ப்படிதல் தேவை. நீங்க கீழ்ப்படிந்து இருக்கணும். உங்க ஊழியக்காரங்களுக்கு நீங்க கீழ்ப்படிந்து இருக்கணும். எஸ்தர் மொர்தெகாய்க்கு கீழ்ப்படிந்து இருக்கிறாங்க. அந்த மொர்தெகாய் கற்பித்த எல்லா காரியங்களையும் அவங்க செய்தபடியினால் அந்த ராஜாவுடைய மணவாட்டியாக மாற்றப்பட்டாங்க. அதுபோல நீங்க அதிகமாக கீழ்ப்படிதல் உங்களுக்கு தேவை. ஊழியக்காரங்களுக்கு விரோதமாக பேசக்கூடாது, ஊழியக்காரங்களை எதிர்த்து நிற்கக்கூடாது. நீங்க தேவனுடைய பிள்ளைங்க, உங்களை நடத்துகிற உங்க ஊழியக்காரங்களுக்கு நீங்க கீழ்ப்படிந்து அடங்குனீங்கன்னு சொன்னாதான் நீங்க அந்த கிறிஸ்து இயேசு வரும்போது அவருடைய மணவாட்டியாக மாற முடியும். அப்படினால் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளுங்க. அவருடைய மணவாட்டியாக மாறணும்னு சொன்னா நீங்க உங்க ஊழியக்காரங்களுக்கு கீழ்ப்படிந்திருங்க. அந்த ரூத்தை போல, அந்த எஸ்தரை போல நீங்க உயர்த்தப்படுவீங்க, தேவனுடைய மணவாட்டியாக மாற்றப்படுவீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்க கூட இருப்பார். தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க கிறிஸ்துவின் மணவாட்டியாக மாறுங்க. நம்ம ஜெபம் பண்ணலாமா?
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கூட கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு கீழ்ப்படிதலை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை நடத்துகிற ஊழியர்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அடங்க வேண்டும் ஐயா. உம்முடைய மணவாட்டியாக நாங்கள் மாறுவதற்கு எங்களுக்கு ஒரு கீழ்ப்படிதலின் ஆவியை தரும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவரே உம்முடைய மணவாட்டியாக நீர் மாற்றும்படியாக ஒரு கீழ்ப்படிதலின் ஆவியை நீர் கொடுத்தபடி நான் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வருகைக்கு நீர் எங்களை தகுதிப்படுத்தும். எல்லா துதி கன மகிமை நீரே எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.